இருமுறை மாரடைப்பு ஏற்பட்ட நோயாளிக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யாமல் மருந்து பூசிய பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழக அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் முதல் முறையாக கோவை அரசு மருத்துவமனையில் இந்த சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கோவை சிங்காநல்லூரை சேர்ந்த 55 வயது நபருக்கு கடந்த 2018-ஆம் ஆண்டு மாரடைப்பு ஏற்பட்டதால் அடைப்பை சரி செய்ய கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஸ்டென்ட் பொருத்தப்பட்டது. இந்நிலையில் இந்த கடந்த பிப்ரவரி 28-ஆம் தேதி மற்றொரு முறை அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மீண்டும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து மருத்துவர்கள் ஆஞ்சியோகிராபி பரிசோதனை செய்து பார்த்தனர். அதில் முன்பு வைக்கப்பட்ட ஸ்டென்ட்டின் விட்டம் 90% அதிகமாக சுருங்கியிருந்தது தெரியவந்தது. பொதுவாக ஸ்டென்ட் பொருத்தப்பட்டவர்களில் 100க்கு 12% நோயாளிகளுக்கு ஸ்டென்ட்டுக்குள் திசுக்கள் வளர்ந்து இதய இரத்த குழாய் சுருக்கம் ஏற்படுகிறது. சர்க்கரை நோயாளிகள், நாள்பட்ட சிறுநீரக நோய் உள்ளவர்களுக்கு சுருக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதுபோன்று சுருக்கம் ஏற்படுபவர்களுக்கு மீண்டும் மாரடைப்பு ஏற்படுகிறது. அவர்களுக்கு இரத்த குழாய் அடைப்பை நீக்க மற்றொரு ஸ்டென்ட் பொருத்த வேண்டும் அல்லது பைபாஸ் அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். இதை தவிர்க்க நோயாளிகளுக்கு சிரோலிமஸ் மருந்து பூசப்பட்டு பலூன் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. சிகிச்சையின் பொழுது முன்பு வைத்த ஸ்டென்ட்டில் ஏற்பட்ட சுருக்கம் விரிவுபடுத்தப்பட்டு இரத்த குழாயின் உட்புறத்தில் மருந்து பூசப்பட்டது. இதனால் எதிர்காலத்தில் திசு பெருக்கம் தடுக்கப்படுவதோடு மீண்டும் அடைப்பு ஏற்படாது. இவ்வாறு இருமுறை மாரடைப்பு ஏற்பட்ட நோயாளிக்கு மற்றொரு ஸ்டென்ட் வைக்காமல் மருந்து பூசப்பட்ட பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டிக் சிகிச்சை அளிப்பது தமிழக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இதுவே முதல் முறையாகும். சிகிச்சை முடிந்த அந்த நோயாளி நலமுடன் வீடு திரும்பியுள்ளார்.